கருடன் வழிபட்ட 9 சுயம்பு நரசிம்மர்கள். செவ்வாய்க்கிழமை நரசிம்மர். செவ்வாய்க்கிரக தாக்கத்தை செவ்வாய்க்கிழமைகளில் வணங்குவது சிறப்பாக கருதப்படுகிறது. 1. அகோபில நரசிம்மர். உக்ரமூர்த்தியான இவர் மலைமீது எழுந்தருளியுள்ளார். புராதன பெருமாள் இவரே. 2. பார்க்கவ நரசிம்மர். மலையடிவாரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளார். ராமரால் வழிபடப்பட்டவர் இவர். பார்க்கவன் என்பது ராமபிரானின் திருப்பெயர்களுள் ஒன்று. 3. யோகானந்த நரசிம்மர். மலை மீது தென்கிழக்கு திசையில் 4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளார். உக்கிரமாக அவதரித்த நரசிம்மர் இங்கே யோக நிலையில் அமர்ந்துள்ளார். பிரகலாதனுக்கு யோகம் கற்பித்த மூர்த்தி இவர். 4. சத்ரவத நரசிம்மர். கீழ் அகோபிலத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளார். குடை வடிவில் அமைந்துள்ள கோவிலில் பத்மபீடத்தில் அமர்ந்த வண்ணம் காட்சி தருகிறார் நரசிம்மர். அரிய வகை கருங்கல்லாலான திருவடிவம். 5. குரோத வராக நரசிம்மர். பாபநாசினி நதிக்கரையின் கிழக்கில் லட்சுமி நரசிம்மரும் வராக நரசிம்மரும் கோவில் கொண்டுள்ளனர். இரட்டை நரசிம்மர் தலம் எனும் பெயருடைய இவ்விடத்திலிருந்து பார்த்தால் வேதகிரி கருடாத்ரி மலைகளுக்கிடையேயான பள்ளத்தாக்கு தெரியும். வராக குண்டத்திலிருந்து பாபநாசினி நதி ஓடி வருவதையும் காணலாம். 6. கராஞ்ச சாரங்க நரசிம்மர். மேல் அகோபிலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளார். கராஞ்ச மரத்தடியில் கோவில் கொண்டு கையில் வில்லேந்தியுள்ளதால் இப்பெயர் பெற்றார். 7. மாலோல நரசிம்மர். மா என்றால் லட்சுமி, லோலன் என்றால் பிரியமுடையவன். நரசிம்மரின் உக்கிரத்தை லட்சுமி தணித்தபடியால் லட்சுமி பிரியனான பெருமாள் பிராட்டியை மடியில் அமர்த்தியபடி லட்சுமி நரசிம்மராக காட்சி கொடுக்கிறார். அகோபிலத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் கொண்டுள்ளார். 8. பாவன நரசிம்மர். பவனி நதிக்கரையில் கோவில் கொண்டதால் இப்பெயர் பெற்றார். அகோபிலத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்தில் வருடாந்திர உற்சவம் மிகச் சிறப்பாக நடக்கும். 9. ஜ்வாலா நரசிம்மர். மேருமலையில் வீற்றுள்ளார். இரண்யனை வதைத்தவர் இவரே. வதைத்த இடமும் இதுவென்கின்றனர். இந்த நரசிம்மரை தரிசிக்க மிக குறுகிய வழியில் செல்ல வேண்டும். 8 கைகளுடனும் 4 கைகளுடனும் 2 நரசிம்மர் திருவடிவங்கள் உள்ளன. சிங்கமுகமும் மனித உடலுமுள்ள நரசிம்மருக்கு பொதுவாக இருப்பது ஒரு தலை, 4 கைகளே. இரண்யனுக்கு அஞ்சி வேறு பகுதிகளில் ஒளிந்து வாழ்ந்த முனிவர்கள் இரண்யவதத்திற்கு பின் பகவானிடம் நரசிம்ம திருக்கோலத்தை தங்களுக்கு காட்டியருள வேண்டும் என்று வேண்டினர். அதற்கிசைந்த பெருமாள் அவ்வண்ணமே முனிவர்களுக்கு காட்சி தந்தார். அவ்வாறு காட்சி தந்த தலங்கள் தமிழகத்தில் 8 இடங்களில் உள்ளன. இவற்றில் பூவரசன் குப்பம் நடுவில் இருக்க, இதைச் சுற்றி சோளிங்கர் நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், அந்திலி நரசிம்மர், சிங்கப்பெருமாள் கோவில், தென் அகோபிலம், பரிக்கல் நரசிம்மர், சிங்கிரி கோவில் லட்சுமி நரசிம்மர், சித்தனைவாடி நரசிம்மர் ஆகிய தலங்கள் அமைந்துள்ளன. யோக நரசிம்மரின் சிறப்பு: குழந்தையை சீர்திருத்திட சீற்றம் கொள்ளும் தாய் ஒரே நொடியில் கோபம் தணிந்து குழந்தையை கொஞ்சி பராமரிக்கிறாள். இது போலவே தான் இரண்யனை திருத்த உக்ரவடிவமாக வந்த நரசிம்மரும் சீக்கிரமே யோகத்தில் அமைதியில் ஆழ்ந்து விடுகிறார். விஷ்ணுவை போகமூர்த்தி என்றே பரவலாக கருதினாலும் அவர் தட்சிணமூர்த்தி போல தன்னுள்ளேயே நிறைவு காணும் ஞானமூர்த்தியாக தரிசிப்போர் ஞானநிலை அடைய உதாரணமாக இருப்பதே யோக நரசிம்ம ரூபம் ஆகும். நரசிம்மமூர்த்தியை வழிபாடு செய்பவர்கள் தம் பகைவர்களை எளிதில் வெல்ல முடியும். ஓம் நமோ நாராயணா.